ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாட்டு வாலை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். மாட்டு வாலை வந்து நல்லா உப்பு உப்பு சேர்த்து மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு நாலு நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாட்டோட வால் வந்து ஒரு முழு வால் இவ்வளோ கறி இருக்குது. நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து அந்த மாட்டு வால் கறி வந்து சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குடிக்கும்போது நல்லா மணமாக இருக்கும். அஜீரணத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது வந்து சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு செம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபி பேர் வந்து மாட்டு வால் சூப். பத்து விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த சாரும் சாரும் இறங்கும். அதுக்கப்புறம் அந்த கறியும் நல்லா வேகும். அடுப்பு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மீதி அந்த கேஸ் போகிறதுக்கு வந்து அந்த கரண்டி வச்சு இந்த மாதிரி செய்யுங்க. சீக்கிரம் கேஸ் போயிடும். நான் செஞ்ச அந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். மாட்டுவால் சூப் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கறியும் நல்லா வெந்துட்டு சாறும் சூப்பராக ரெடி ஆகிட்டு அது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து வடித்து வச்சுக்கோங்க.
சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ரொம்ப சுவையான மாட்டு வால் சூப் ரெடி. மாட்டு வால் சூப்பில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து முதுகு தண்டு, அதுக்கப்புறம் இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த கைகால் உளைச்சல் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த சூப் வந்து வச்சு கட்டாயம் குடிங்க. அதுக்கப்புறம் குழந்த பிறந்தவங்களுக்கு, குழந்த பிறந்த அந்த பெண்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த அந்த டைமில் வந்து இந்த மாட்டுவால் சூப் வச்சு கொடுங்க, கட்டாயம் கொடுங்க. சின்ன குழந்தைங்களுக்குமே இந்த பதினோரு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்கு அப்புறமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இரத்த அளவை வந்து அதிகரிக்கும், முடி வந்து அதிகமாக நல்லா வளரும். அதனால் நீங்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கட்டாயம் குடிங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.